அல்லாஹ் இல்ல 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 அல்லாஹ் அல்லாஹ் அல்லாஹ்
விநாயகர் கோயிலுக்குள் சென்று தொழுகை நடத்துகிறார். அதை கண்டித்தும் அதை கேட்டும் வெளியே வர சொன்ன கோவில் பூசாரியையும் அங்கிருந்த நபர்களையும் கொலை மிரட்டல் விடுக்கிறார் அமைதி மார்க்க இளைஞர். திருப்பூர் மாவட்டம் செங்குந்தபுரம் கருவம்பாளையம் அப்படின்ற ஒரு கிராமத்தில் தான் இந்த இளைஞர் இந்த கோயிலுக்குள் புகுந்து அட்டூழியத்தில் ஈடுபடுகிறார். இந்து மதம் என்ன இளிச்சவாய் மதமா? குடிபோதையில் இருந்தால் எல்லையில் உள்ள ஐயனார் கோயில் சிலைகளை உடைப்பது, குடிபோதையில் இருந்தார் என்று சொல்லி விநாயகர் கோயில் புகுந்து தொழுகை நடத்துவது, குடிபோதையில் இருந்தார் என்று சொல்லி ஆஞ்சநேயரை செருப்பால் அடிப்பது, குடிபோதையில் இருந்தார் என்று சொல்லி இந்து கோயில்களையும் இந்து சிலைகளையும் எட்டி உதைத்து தீ தீயை வைத்து கொளுத்துவது. இந்து மதம் என்ன இளிச்சவாய் மதமா? ஊற்றி கொடுப்பவனுக்கும் குடிக்கும் நாய்க்கும் தெரியாதா மற்ற மத வழிபாட்டு தலங்கள்? இதுவே ஒரு இந்து இளைஞர் மற்ற வழிபாட்டு தலங்கள் மீது குடித்துவிட்டு புகுந்திருந்தால் இந்நேரம் விவாதத்தில் இறங்கியிருக்கும் இந்த தேம் மீடியா என்று சொல்லக்கூடிய ஆர்எஸ்பி மீடியா. மத கலவரத்தை தூண்டும் பிஜேபி, மத கலவரத்தை தூண்டும் காவி கட்சிகள், மத கலவரத்தை தூண்டும் ஆர்எஸ்எஸ் என்று கூவி கொண்டு இருப்பார்கள் அறிவாலயத்தில்.
போலீஸ் ஃபோன் பண்ணிடலாமா? ஆ,
அல்லாஹ்
இதான் இந்த வீட்டில் தான், நம்ம வீட்டுக்கு முன்னாடி.
அல்லாஹ்
கத்திட்டு இவ்வளோ நேரம் ஓவரா இது பண்ணிருந்தீங்க.
அல்லாஹ் தண்ணி வச்சு உண்மை கட் பண்ணிக்கிறீங்களா? நான் சொன்ன நான் சத்தியம் பண்றேன். தண்ணி வச்சு உண்மை நீ கும்பிடுறா. அல்லாஹ் இல்ல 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 அல்லாஹ் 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 அல்லாஹ்
போலீஸ் ஃபோன் பண்ணிடலாமா? ஆ, இதான் இந்த வீட்டில் தான், நம்ம வீட்டுக்கு முன்னாடி.
அல்லாஹ் இல்ல இல்ல இல்ல
என்ன பண்ணலாம் சொல்லுங்க சாமி. ஆ, யாரு?
அல்லாஹ்.